Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பத்தே நிமிடத்தில் ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் சுட தண்ணியை சேர்த்துக்கலாம். கூடவே முக்கால் கப் மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீதமுள்ள மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னொரு அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முக்கால் கப் மாவுக்கு சரியாக ஒன்றரை கப் தண்ணி செலவச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் தனியாத்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாக்களெல்லாம் மாவில் நல்லா மிக்ஸ் ஆனதும் ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மிக்ஸ் ஆனதும் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன குடமிளகா சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்கறியை சேர்க்கும்போது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த காய்கறியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ப்ரெஷ்ஷால் எண்ணெயை கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ண பேட்டரை ரெண்டு குழிக்கரண்டியில் சேர்த்து ரவுண்ட் ஷேப்புக்கு தோசை மாதிரி ஊற்றிக்கலாம்.
இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ண வெஜிடபிள் தோசையை இந்த மாதிரி ரவுண்டாக சுருட்டிக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பர்ஃபெக்டான டின்னர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் கோதுமை வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். காய்கறி சாப்பிடாத பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட்டு ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.